الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض ولكن كذبوا فأخذناهم بما كانوا يكسبون أفأمن أهل القرى أن يأتيهم بأسنا بياتا وهم نائمون أو أمن أهل القرى أن يأتيهم بأسنا ضحى وهم يلعبون أفأمنوا مكر الله فلا يأمن مكر الله إلا القوم الخاسرون صدق الله العظيم وقال رسول الله صلى الله عليه وسلم

நாம் என்று இந்த உலகத்தில் தாயின் மணி வயிற்றிருந்து பிறந்தோமோ அன்றைய நாளிலிருந்து நம்முடைய பிறப்பு நம்மை விட்டும் பின்னோக்கி போய் கொண்டிருக்கிறது நாம் எதை முன்னோக்கி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய கபருடைய வாழ்க்கையை நோக்கி போய்க் கொண்டிருக்கின்றோம் ஒவ்வொரு வினாடியும் நாம் கபரை நெருங்கி கொண்டே இருக்கின்றோம் யாருக்கு எந்த நேரம் அவகாசம் முடிவு செய்யப்பட்டிருக்கின்றதோ அந்த நேரம் அந்த கண்டிப்பாக அது நம்மை வந்து அடையக்கூடியதாக இருக்கிறது அப்படி சுருக்கமான இந்த வாழ்க்கையில் இந்த உலக பிரயான வாழ்க்கையில் நாம் புத்திசாலிகளாக நடிசெல்லாக அறிவு செல்லும் இலக்கணம் சொல்லும் போது இந்த உலக வாழ்க்கையில் அறிவாளி புத்திசாலி யார் என்று சொன்னால் யார் தன்னுடைய மனோ இச்சைகளை எல்லாம் அடக்கிக் கொண்டு தன்னுடைய மரணத்திற்கு பிறகு லாபம் தரக்கூடிய பிரோஜனம் அளிக்கக்கூடிய விஷயங்களில் அமல்களில் தவணம் செலுத்துவாரோ அவர்தான் புத்திசாலி என்பதாக சொன்னார்களே அப்படிப்பட்ட புத்திசாலிகளாக அல்லாஹ் நம் இல்லோரின் நான் செல் புரிவானாக கணினிக்கு அல்லாஹ் முதலடியார்களே நாம் எதை இந்த உலகத்தில் விட்டுச் செல்ல இருக்கின்றோமோ நாம் எதையெல்லாம் இந்த உலகத்தை விட்டு போகும்போது விட்டுச் செல்வோமோ அதெல்லாம் நமக்குரியதல்ல அது பிறகுக்குரியது எதை நாம் உலகத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோமோ அதையெல்லாம் நாம் விட்டு விட்டு போய்விடுவோம் நம் கூட வரக்கூடியது எதை நாம் எடுத்துச் செல்ல இருக்கின்றோமோ அதில் நாம் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும் எப்பொழுது குடும்பத்தார்கள் உறவினர்கள் எல்லாம் குளிப்பாட்டி கபனிட்டு தொழுகை வைத்து கபிலில் அடக்கம் செய்துவிட்டு திரும்பிவிடுவார்கள் நம் கூட கபரில் இருக்கக்கூடியது நாம் வாழ்க்கையில் செய்த அமல்கள் நாம் வாழ்க்கையில் செய்த நல்ல அமல்களாக இருந்தாலும் பாவங்களாக இருந்தாலும் இவைகள் தான் கபரில் நமக்கு நமக்கு சுவிச்சமானதாகவும் நம்மளுடைய வெறுச்சிக்கு காரணமானதாகவும் இருக்கக்கூடியதாக இருக்கு ஆகவே நாம் தனிமையில் போது எது நமக்கு உதவியாக இருக்குமோ அவைகளை எடுத்து செல்பவர்கள் தான் புத்திசாலிகள் என்பதாக விளக்கம் சொன்னார்கள் ஆக கண்ணியனிக்கு அல்லாஹ் உள்ளடையார்களே அல்லா சுபகானா இந்த சின்ன வாழ்க்கையில் பல உபகாரணங்களை கொடுத்து பாக்கியங்களை கொடுத்து நம்மை கண்ணியப்படுத்திருக்கின்றான் ஈமானை கொடுத்தான் மிகப்பெரிய செல்வம் மறுமையை நம்பக்கூடியவர்களாக சொருக்கம் நரகம் இருக்கிறது என்பதை உறுதியாக நம்ப கூடிய அந்த மக்களாக அல்லா நம் எல்லோரையும் உண்மையான செல்வம் தான் இதற்கு அடுத்த செல்வமாக நமக்கு சொல்லப்பட்டது ஆரோக்கியம் அல்லாஹ் அந்த ஆரோக்கியத்தை நமக்கு நசிபாக்குவானாக கணிமிக்கு அல்லாஹ் உன்னியார்களே நமக்கு தரப்பட்ட அனைத்து பாக்கியங்களும் தும் அல து அலு நயின் உங்களுக்கு தரப்பட்ட எந்த பாக்கியமாக இருந்தாலும் சரி நிச்சயமாக நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் உங்களுடைய பார்வை புலன் கேட்கும் சக்தி உங்களுடைய சிந்தன சிந்தன ஆற்றல் இவை அனைத்தும் அருமையில் விசாரணைக்குரியது அவர்கள் கேட்டார்கள் அல்லாஹ் நமக்கு கொடுத்த பாக்கியத்தை எல்லாம் விசாரிப்பதாக சொல்லுகிறார் நாம உடுத்துவதற்கு சரியான ஆடை இல்லை உண்பதற்கு சரியான உணவு இல்லை பஞ்ச காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் இப்படிப்பட்ட கட்டத்தில் கொடுக்கப்பட்ட பாக்கியத்தை பற்றி விசாரிப்பதாக அல்லாஹ் எச்சரிக்கின்றானே என்று அஞ்சினார்கள் அப்பொழுதுதான் அலி சொல்லம் கேட்டார்கள் கடுமையான அந்த வெயில் காலத்தில் தாகித்த நேரத்தில் குளிர்ந்த பானை தண்ணீரை நீங்கள் குடிப்பதில்லையா இந்த வெயிலிலிருந்து சூட்டிலிருந்து தங்களை தக்காத்துக் கொள்ள நீங்கள் செருப்புகள் அணிவதில்லையா இதை பற்றி எல்லாம் விசாரிக்கப்படுவோம் என்பதாக நபி சொல்லா அலிம் சஹாபாக்கிற்கு சொல்லிவிட்டு சொன்னார்கள் நீங்கள் எந்த நியாமத்தை அனுபவித்தாலும் நன்றி செலுத்தி விடுங்கள் அலமது என்று சொல்லி ஒவ்வொரு நியாமத்தையும் அது எந்த முறையில் நன்றி செலுத்த வேண்டுமோ அதற்குரிய முறையில் நன்றி செலுத்திவிட்டால் மறுமையில் விசாரணை விடலாம் என்ற நச்சைதியையும் சொன்னார்கள் அல்லாஹனியாகிறேன் அந்த அடிப்படையில் நமக்கு வழங்கப்பட்ட ஒவ்வொரு நியமத்தையும் நாம் அனுபவிக்கும் பொழுதெல்லாம் அல்லாஹு நினைவு கூறவே இது அல்லாஹின் புறத்திலிருந்து எனக்கு தரப்பட்ட பாக்கியம் எனது குடும்பம் என்னுடைய செல்வம் என்னுடைய உற்றார் உறவினர்கள் எனக்கு உணவு உடை இருப்பிடம் ஆடை மூச்சுகளை சுவாசிக்கின்றோம் சுகமான முறையில் இது அனைத்தும் அல்லாஹினால் தரப்பட்ட பாக்கியம் என்பதை நாம் உணர்ந்து நன்றி அடியார்களாக அடியாள்களாக ஆகவே என்னை மிக்க அல்லாஹினுடைய மறுமையில் நாம் அல்லாஹுவை சந்திக்கும் முன்பாக மறுமையில் நாம் அல்லாவை சந்திக்கும் முன்பாக அங்க இருக்கக்கூடிய இன்பங்களை சொர்க்கவாசிகளுக்கு கிடைக்கும் இன்பங்களுடைய முன்மாதிரியும் வைத்திருக்கின்றார் அதே போன்று அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் பாவிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த நரக தண்டனையினுடைய முன் உதாரணத்தையும் உலகத்தில் அல்லாஹ் வைத்திருக்கின்றார் அதனாலதான் பாக்கியங்கள் எல்லாம் அளவோடு தரப்பட்டால் தான் பாக்கியம் பாக்கியங்கள் அளவுக்கு மிஞ்சி தரப்பட்டு விட்டால் அது நமக்கு சோதனையாகவும் வேதனையாக மாறிவிடும் என்பதையும் நாம் உலகத்தில் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் காற்று மனிதனுக்கு தேவை தண்ணீர் மனிதனுக்கு தேவை அளவோடு காற்று வீசினால் அது அருள் அது ரஹ்மத் அதே காற்று அது கூடுதலாக வீச ஆரம்பித்து அது புயலாக மாறி நமக்கு பெரும் நஷ்டத்தையும் உயிர் சேதங்களையும் உண்டாக்கும் இப்படிப்பட்ட வேதனைகளையும் அல்லாஹ் உலகத்தில் அனுப்பியிருப்பதாக பிரானில் எச்சரிக்கை செய்கின்றார் அதற்கு முன்பாக அல்லாஹ் சொல்லுவான் தண்ணீர் தண்ணீருடைய பாக்கியத்தை பற்றி குரானில் பல இடத்தில் அல்லாஹ் கூறுகின்றார் கொஞ்சம் தண்ணீரை மட்டும் சிந்தித்து பாருங்கள் நாம் இறக்கக்கூடிய தண்ணீரை உங்களுடைய வீட்டுக்கு கீழாக தேக்கி வைத்திருக்கின்றோம் அளவோடு தண்ணீர் இறக்கி வைக்கிறோம் தேக்கி வைத்திருக்கின்றோம் நிலத்தடி நீரை

எப்படிப்பட்ட பாதிப்புக்கு உள்ளானார்கள் நாம் இதை சிந்திக்க வேண்டும் ஆராய்ச்சியாக சிந்திக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய அறிவை வைத்து சிந்திப்பார்கள் அவர்கள் சொல்லுவார்கள் பூமி வெப்பமாகிவிட்டது இனி வரக்கூடிய காலங்களில் எல்லாம் சீதோஷனை மாற்றமாக இருக்கும் இனி வரும் மலைகள் எல்லாம் ஆபத்தானதாக இருக்கும் என்று சொன்னால் அந்த சூரிய அந்த பூமியின் வெப்பத்தை நம்மால் மாற்ற முடியுமா அந்த வெப்பம் ஏன் ஏற்படுகிறது அல்லா முறைகள் ஆராய்ச்சிய ஒரு எல்லை வரைக்கும் தான் ஆராய்ச்சி செய்வார்கள் ஒரு எல்லை வரைக்குத்தான் மனிதனின் அறிவை அல்லாஹ்வின் அறிவு விசாலமான அல்லாஹு தலா புராணி சொல்லிவிட்டான் நாம் மறுமையில் வேதனையை சுவைக்க வைப்பதற்கு முன்பாக உலகத்திலேயே சின்ன சின்ன வேதனைகளை சுவைக்க செய்வோம் எதற்காக வென்று சொன்னால் மிகப்பெரிய வேதனையை சந்திக்கும் முன்பாக இந்த உலகத்திலேயே சின்ன வேதனைகளை நாம் சுவக்கி வைப்பது எதற்காக என்று சொன்னால் நீங்கள் தௌபா செய்து திருந்த வேண்டும் என்பதற்காக முஸ்லீம்கள் நினைத்தால் வரக்கூடிய வேதனையை நிறுத்த முடியும் ஆட்சியால் முடியாது ராணுவத்தால் முடியாது முழு உலகம் சேர்ந்தாலும் அல்லாஹ் முடிவு செய்த வேதனையை தடுக்க முடியாது ஆனால் முஸ்லிம்கள் நினைத்தால் அல்லாஹ்வை ஈமான் கொண்ட விசுவாசிகள் நினைத்தால் அல்லாவின் கோபத்தை தணிக்க முடியும்

அல்லாவின் மகன் மகன் என்பதாக அவதூறு சொன்னதின் காரணமாக அல்லாவின் கோபம் எவ்வளவு என்று சொன்னால் அந்த கோபத்தின் காரணமாக இந்த மலைகள் எல்லாம் செதறுவதற்கும் இந்த வானம் இடிந்து விடுவதற்கும் அனைத்து வஸ்துக்களும் அந்த மனிதர்களை அழிப்பதற்காக அல்லாவினும் அவகாசம் கேட்கிறது அந்த ரஹ்மானி வலதா ரஹ்மானுக்கு பிள்ளை இருக்கிறது என்று அவருக்கு சிரித்து செய்ததின் காரணமாக டிசம்பர் மாசம் தான் அதிகமான சோதனைகளை பார்க்கணும் காரணம் நமக்கு எல்லாம் தெரியும் அல்லாஹை கோபப்படுத்தக்கூடிய விஷயங்கள் நெய்யும் போது ரவிசல்லல்லாஹ் ரிசல் மணிமாளிகள் மனைவி கேட்டார்கள் யார் அசூல் அல்லாஹ் அஃபனும் அல்ல ஒஃபீனஸ் எங்களுக்கு மத்தியிலே நல்லடியார்கள் இருக்கிறார்கள் வடக்க சாலைகள் இருக்கிறார்கள் அப்போ இருக்கவே நாங்கள் அல்லாஹையும் வேதலையில்லாறை இந்த உலகத்தில் அழைக்கப்படுவோமா நாம் இது அக்கா சூழல் சபஸ் ஆம் நன்மை செய்வோர்களின் நன்மையை விட பாவம் செய்வோர்கள் பாவங்கள் நிகழ்த்திவிட்டால் எது கூடுதலாக இருக்குமோ அப்பொழுது வேதனைகள் மொத்தமாக எல்லோருக்கும் தான் வரும் நல்லோர்களும் பாதிக்கப்படுவார்கள் பாவம் செய்தவர்களை மட்டும்தான் வேதனை வரும் என்பது இல்லை உலகத்தில் அந்த குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும் என்பதாக நடிக்காதீங்க பொது வேதனை வருமே அதை பயந்து கொள்ளுங்கள் என்பதா அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றார் என்ன அல்லாஹ் குண்டியார்களே நமக்கும் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது அல்லாஹ் குராமின் எச்சரிக்கை விடுத்துக் தான் இருக்கிறான் என்னுடைய வேதனை எது பார்த்து கொண்டிருங்கள் எந்த மக்கள் எந்த ஊர் மக்கள் ஈமானோடு வலு அண்ணா அல்லது எந்த மக்கள் ஈமானோடும் தக்குவாவோடும் ஆழ்வார்களோ சத்தஹென அலகியும் பலகாரத்தின் எனசமா வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் பறக்கத்தின் வாசல்களை திறந்து விடுவோம் தக்குவாவோடு ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை இஸ்லாமிய சமூகம் வாழ்மையானால் இவர்களின் மூலமாக மற்ற மக்களும் பூமியில் வாழ்வார்கள் ஆக இந்த இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள் என்பதாக மற்றவர்கள் சொல்வார்கள் அல்லாவின் கோபத்தின் வெளிப்பாடாக வரக்கூடிய இந்த சோதனைகள் எதனால் ஏற்படுகிறது தெளிவாக நான் சொல்லிவிட்டான் பாவங்கள் மெகிப்பதின் காரணமாக அது நல்லூர்களும் பாதிக்கப்படுகிறார்கள் என்ன செய்ய வேண்டும் வேதனைகள் வந்த பிறகு நாம் எப்படி தப்பிப்பது என்று நாம் எப்படி மற்றவர்கள் ஆலோசனை செய்வார்களோ வந்த பிறகு தப்பிப்பது புத்திசாலித்தனம் அல்ல வராமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் நமக்கு சொல்லித்தரப்பட்ட ஒரே வழி

நம்மை வாழக்கூடிய தெரியும் மற்ற சகோதரர்கள் ஈமானை இழந்தவர்களாக ஏற்காதவர்களாக பெருங்கூட்டம் போய்கொண்டிருக்கின்றார்கள் நிரந்தர நரகத்தை நோக்கி அவர்களிடம் முறையாவது நம் சார்பாக ஏகத்துவத்தை எத்தி வைப்பது ஒவ்வொரு முஸ்லீமுடைய பொறுப்பு என்பதை முதலாவது திறமையாக இதை நாம் விளங்க வேண்டும் ஒவ்வொரு முஸ்லீமும் மற்ற மக்களுக்கு அல்லாஹ் ஒருவன் அல்லாஹ் தான் இந்த உலகத்தை படைத்தான் அவன் தான் நிர்வாகம் செய்கின்றான் வானத்தில் இருந்து பூமி வரை உண்டான அனைத்து காரியங்களையும் நிர்வாகம் செய்பவன் அல்லாஹ் என்கின்ற விஷயத்தை இந்த உலகத்தில் தைரியமாக உலக மக்கள் அரங்கில் எடுத்து வைக்க வேண்டும் அதுதான் முதல் கடமை அதை தவறவிட்டதின் காரணமாக முஸ்லிம்களுக்கு சோதனை அதை ஏற்காததின் காரணமாக மற்றவர்களுக்கு சோதனை அல்லாஹ் உயிரோடு நம்மை விட்டு வைத்திருக்கின்றான் ஆனால் மற்றவர்கள் எல்லாம் உயிரோடு அளித்ததாக சொல்லி காட்டுகின்றார் கூட்டத்தை வந்த ஆவு கூட்டம் அழிக்கப்பட்டது அதற்கு பிறகு இடியால் அழிக்கப்பட்டது யாரெல்லாம் நபிமார்களை புறக்கணித்தார்களோ கேலி செய்தார்களோ அவர்களெல்லாம் உலகத்திலே அழிக்கப்பட்ட வரலாறுகளில் தான் குரான் நமக்கு பாடமாக சொல்லி காட்டுகின்றது ஆக நமக்கு நபி சொல்லா அலிஸ்வரின் துவா பறக்கத்தின் காரணமாக ஒட்டுமொத்தமாக அழிக்கப்படுவதை விட்டும் அல்லாஹ் நம்மை ஆகவே பெரும் வாக்களித்திருக்கின்றான் அழிக்கும் வேதனை இந்த உபத்திற்கு வராது ஆங்காங்கே சோதனைகள் ஏற்படும் ஆனால் பின்பு முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் வெற்றியை தருவார் அதன் மூலமாக மற்றவர்களும் இந்த உலகத்தை சுபிச்சமாக வாழ்வார்கள் ஆகவே நான் தௌபா செய்ய வேண்டும் ஆண்களும் பெண்களும் வாரிபர்களும் நம்மளுடைய பாவங்களை நினைத்து குறிப்பாக பெரும் பாவங்கள் தௌபா இல்லாமல் அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான் நம்முடைய வாழ்க்கையில் எதெல்லாம் பெரும் பாவம் என்பதை விளங்கி அல்லாஹ்விடம் அதை முறையிட்டு இனிமேல் இந்த பாவத்தை செய்யவே மாட்டேனியா என்பதாக உறுதியான மனதோடு அதற்கான மன்னிப்பை கேட்பது பாவம் பல வகை உதாரணத்துக்கு அமல்கள்ல பாவம் இருக்கிற மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல பாவங்கள் குடும்ப வாழ்க்கை திருமணம் நடக்கின்றது பெரிய ஏற்பாடுகளை செய்து கணவன் மனைவியாக சேர்த்து விட்டு நம்முடைய கடமை முடிந்து விட்டது என்பதாக நினைக்கின்றோம் முடிந்துவிடும் எப்பொழுது என்று சொன்னால் நாம் அவர்களுக்கு முழுமையான தீனை படித்து கொடுத்து அந்த வாழ்க்கையில் விட்டுவிட்டால் பொறுப்பு நீங்கிவிட்டது நம்முடைய பெண் ஆண் செய்து அவர்களுக்கு நாம் நசியத்து செய்து கொண்டே இருக்க வேண்டும் பிள்ளைகளை கண்காணித்து கொள்ள வேண்டும் பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளையாக இருந்தாலும் கூட இருக்கின்றான் எப்படியாவது என்னுடைய வாழ்க்கையை சஞ்சலத்தை உண்டாக்க வேண்டும் என்பதாக அவன் பெரும் பெரும் சூழ்ச்சிகளை திட்டங்களை செய்வான் அவன் செய்யற சூழ்ச்சியிலேயே இலிச பாராட்டிற்குரிய சூழ்ச்சி எது தெரியுமா ஒவ்வொரு நாளும் இரவு நேரத்தில் அந்தந்த பகுதி மக்கள் உறங்கிய பிறகு செய்தல்லாம் எல்லாம் நம் கடலில் அவனுடைய சிம்மாசனம் இருக்கிறது அங்கு போய் சைத்தான்கள் போய் அவங்களுடைய சம்பவங்களை எல்லாம் சொல்லுவான் என்னால இப்படி இப்படி வழிகளுக்கு இவர்களை ஓட விடவில்லை இவர்கள் தர்மம் செய்ய விடவில்லை என்பதாக அதெல்லாம் சுழன் என்ன பெரிய வேலை செஞ்சிட்டார் இது என்ன பெரிய விஷயமா என்பதாக அவன் சாதாரணமாக எடுப்பான் இப்பிலேஷ் ஒருவன் வந்து சொல்லுவான் இன்ன ஆணையும் இன்ன பெண்ணையும் படுக்கையில் விட்டோம் அவர்களுடைய அலைவில் தனித்தனியாக நாம் படுக்க வைத்து சண்டையாக இருவரும் ஒற்றுமை இல்லாதவர்களாக அந்த இரவை கழிப்பதாக இப்பிலீசிடம் சொன்னதும் இப்பிலேஷ் தன்னுடைய சிம்மாசனத்தில் எழுந்து வந்து அந்த செய்தானை கட்டி அணைத்து சபாஷ் நீதான் நல்ல வேலை செய்திருக்கிறாய் என்பதாக அவனை பாராட்டுகின்றான் அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு பாவம் தான் பிள்ளைகள் அந்த குடும்ப வாழ்க்கையில் பிரிந்திருப்பது இந்த நிலை ஆரம்பத்திலிருந்தே வேண்டும் அவர்களுக்கு மத்தியில் உண்டான உறவை வலுப்படுவதற்கான ஏற்பாடுகளை அதிகம் செய்ய வேண்டும் கல்யாணத்துக்கு முன்னாடி பெரிய ஏற்பாடு செய்யணும் ஆனால் பிறகு பிறகுதான் அதிக முயற்சிகளை செய்ய வேண்டும் இரு தம்பதிகளுடைய மனங்களும் சந்தோஷமாக வாழ்வதற்கான முயற்சிகளையும் துவாக்களையும் நசி ஹத்துகளையும் செய்ய வேண்டும் இன்னைக்கு பெரிய ஒரு முசீபத்தான விஷயம் எல்லாரும் கல்யாணம் முடிக்கும் போது போனோடே தான் ரூமுக்குள்ள போறாங்க அந்த போனு தான் அவருக்கு மனைவியாக அந்த போனு தான் அவருக்கு தந்தையாக அந்த போனு தான் அவருக்கு தாயாக ஆகிவிட்டது அல்ல மன்னிப்பானாக அதுவே அவருடைய இரவை கழித்து விடுகிறார்கள் இது போன்ற செய்திகள் எல்லாம் வருகிறது திருமணம் முழு புதிதாக திருமணம் முடித்தவர்கள் முழு இரவையும் இதில் கழிச்சிடற இதனால ஹத்துகள் பாதிக்கப்படுகிறது கண்ணிமிக்கு அல்லாஹ் நபி நெகிசல்லல்லாஹ் அலிவு செல்லும் சொன்னார்கள் ஒவ்வொரு பொருளுக்கும் ஹக்கி இருக்கிறது உங்களுடைய கண்ணுக்கும் ஹக்கி இருக்கிறது அதற்கான ஹக்கு உரிய நேரத்தில் தூங்கி விடுவது உங்களுடைய வயிற்றுக்கும் ஹக்கி இருக்கிறது அதற்கான உணவை உரிய முறையில் கொடுப்பது உங்களுக்கான மனைவிக்கும் ஹக்கி இருக்கிறது அவளுக்குரிய ஹக்கை நிறைவேற்றுவது கண்ணிமிக்கு அல்லாஹ் இந்த விஷயத்தை நாம் அதிகம் கவனவு செலுத்த வேண்டும் நம்முடைய குடும்பவியல் வாழ்வில் ஏராளமான சிக்கல்களை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் முறையான வாழ்க்கை திட்டங்கள் நம்மிடம் இருந்தும் செயல்படுத்தாதவர்களாக குறிப்பாக ஒரு ஆண்மகனை திருமணம் கொடுத்து முடிக்கிறோம் என்று சொன்னால் அவன் தான் மனைவிக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை அவன் விட்டானா என்பதை ஒரு தந்தை விளங்க வேண்டும் உன் மனைவிக்கு என்ன கடமை செய்ய வேண்டும் தெரியுமா சரியத்து என்ன சொல்லுகிறது அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான் பெண்களிடத்தில் அழகிய முறையில் வாழ்க்கையை நடத்துங்கள் நீங்கள் விரும்பாத விஷயங்கள் அந்த பெண்களிடம் இருந்தாலும் நான் அப்படித்தான் படைச்சிருக்கிறேங்கிறத அவ சொல்லாம்னு சொன்ன பெண்கள் அப்படித்தான் இருப்பாங்க குழந்தைங்களை போல இருப்பாங்க சின்ன விஷயத்தை பெருசா பேசுவாங்க ஒரு விஷயத்தை வெறுப்பீங்க மனைவி பெரிய கற்பனையோட வாழ்க்கைக்குள்ள போவீங்க ஆனா நீங்க எதிர்பார்த்த இத்தனை விஷயங்கள் இருக்காது ஆனால் நீங்கள் அதை வெறுத்தாலும் எதை நீங்கள் வெறுக்கிறீர்களோ உங்களுக்கு தெரியாது அதில் நான் பல நலவுகளை வைத்திருக்கின்றேன் அதனால் எத்தனையோ என்னுடைய வாழ்க்கையில் ஒரு கட்டுப்பாடு வந்துவிடும் மின்மிக்க அல்லா என்னுடைய இந்த விஷயத்தை நாம் புரிந்து மகனுக்கு உணர்த்த வேண்டும் நீ மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஏராளம் இருக்கின்றது அதில் முக்கியமானது என்ன தெரியுமா நேரங்களை முறையாக கொடுப்பது திருமணம் முடித்த பிறகும் நண்பர்களோடு ஊர் சுற்றுவது அதிகமான நிலம் வெளியில் இருப்பது சாப்பிடுவதற்கும் தூங்குவதற்கும் மட்டும் வீட்டுக்கு வருவது அதெல்லாம் கடமை மனைவியினுடைய மனதில் உள்ள விஷயங்களை கேட்க வேண்டும் அவர் எவ்வளவோ விஷயங்களை உள்ளுக்குள் வைத்துக் கொண்டிருப்பார் என்னுடைய கணவர் வீட்டுக்கு வருவார் என்னுடைய பிரச்சனைகள் அவர்கள் சொல்ல வேண்டும் நாங்கள் பேசி அதை தீர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதாக அவள் வீட்டுக்கு இருந்து கொண்டு சஞ்சலத்தோடு இருப்பார் ஆனால் அவர் வீட்டுக்கு வந்த உடனே போனை ஓபன் பண்ணிடுவார் தூங்கி விடுவார் மனைவியின் பிரச்சனையை கேட்பதில்லை என்னைக்கு அல்லாஹ் நடிகார்களே இது போன்ற நிலைமைகள் ஏற்படுமையானால் வாழ்க்கை சுபிச்சம் ஏற்படுவதற்கு பதிலாக அங்கு பரத்தத்தில்லாத நிலைமை ஏற்பட்டுவிடும் குறிப்பாக இந்த விஷயத்தை நாம் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும் திருமணம் முடித்ததோடு நம்முடைய கடமை முடிந்து விட்டது என்று இல்லாமல் அவர்களின் விஷயத்தில் கவனம் செலுத்தி பெண் பிள்ளைகளாக இருந்தால் அவர்கள் கணவனுக்கு செய்கின்ற கடமைகளை அதையும் பிள்ளைகளுக்கு நாம் தெளிவாக சொல்லி நாம் வாழ்க்கையை அவர்கள் அனுப்பி வைப்போமே ஆனால் இன்ஷா அல்லாஹ் அவர்கள் உலகத்தில் நம்முடைய உபதேசங்களை கேட்டு சின்ன சின்ன கவுன்சிலிங் தான் சின்ன சின்ன விஷயத்தின் காரணமாகத்தான் பெரும் பெரும் பிரச்சனைகளை நாம் சந்திக்கின்றோம் அந்த ஒரு சலாம் சொல்றதுங்க வீட்டுக்குள்ள போனா சலாம் சொல்றது மனைவிக்கு சலாம் சொல்றது இதை நாம சாதாரணமாக நினைக்கிறோம் ஒரு பிஸ்மில்லா சொல்றது எவ்வளவு லேசான வார்த்தைகள் நல்லா தந்திருக்கின்றான் இந்த ஒரு பிஸ்மில்லாவும் இந்த சலாமும் பிரச்சனை தீர்த்து வைக்கும் அது தோ உன்னை எல்லா வாழ்க்கையை செழிபாக்குவானாக உன்னுடைய எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைப்பானாக நர்த்தம் அந்த சலாமுக்கு அதனால நபி சொல்லா அலிஸ்வரம் சொன்னாங்க வீட்டுக்குள்ள போகும்போது யாரும் பிஸ்மில்லா சொல்லி சலாம் சொல்லி போவாரோ அவர் கூட இருந்த சைத்தான் வெளியேறி விடுவான் வெளியே நின்று கத்துவான் எல்லாம் அபீத்தலக்கும் வல்ல அசாலக்கும் இந்த வீட்டில் சாப்பிடுவதற்கும் நமக்கு இடமில்லை இந்த வீட்டில் இரவு தங்குவதற்கும் இடமில்லை என்பதாக சொல்லி வெளியில் ஷைத்தான் கத்தி கொண்டிருப்பான் எந்த வீட்டுக்குள் ஷைத்தான் இல்லையோ அங்கு சஞ்சலங்கள் இருக்காது அங்கு பிரச்சனைகள் இருக்காது சண்டை சச்சரவுகள் இருக்காது நாம் போகும்போதே ஷைத்தானை அழைத்துக் கொண்டு சென்றால் எப்படி வீட்டில் சந்தோஷம் இருக்கும் ஆகவே ஆரம்பத்திலிருந்து இந்த மாதிரி தம்பதிகளுக்கு சலாம் சொல்லும் பழக்கத்தையும் அதே போன்று பிஸ்மில்லா இது போன்ற சின்ன சின்ன துவாக்களை நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் கொண்டு வருவோமையானால் அல்லாஹ் சுஹான் முத்தாலா நிரந்தரமான வெற்றி உலகத்திலும் தருவான் ஆசிரத்திலும் தருவான் நாம் இன்று பலஸ்தீனிலே பார்க்கிறோம் வீடு வாசல் இழந்து விட்டது தாய் பெற்றோர்களை இழந்து விட்டார்கள் பச்சிலம் குழந்தைகள் சிறுவர்கள் அந்த நிலையிலும் வீணாக்க மாட்டான் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹின் ஆழமான நம்பிக்கை அவர் உள்ளத்தில் தாய்மார்கள் ஊட்டி இருப்பார்கள் அந்த நம்பிக்கையை நம்முடைய பிள்ளைகளுக்கும் நாம் வளர்த்தெடுக்க வேண்டும் அல்லாஹ் சுபஹானால் அப்படிப்பட்ட இமான் சூழ்நிலையை உண்டாக்கி தருவானாக அது போன்ற உழைப்பை செய்யக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம் நம்ம எல்லோருமே Terima kasih telah menonton!